இந்த தெரு நாய்களால் கடிபடுறது, அதிலிருந்து தற்காத்து கொள்வது, அதே மாதிரி தெரு நாய்களை வந்து கட்டுப்படுத்துவது, இது சம்மந்தமாக தான் தொடர்ச்சியாக வந்து நமக்கு விவாதங்கள் போயிட்டுருக்குது. தொலைக்காட்சியிலும் பார்த்தோம்னா வந்து டெய்லி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தெரு நாய்களால் கடிபட்டு ஏழு எட்டு பேர் காயம்பட்டது, சிலர் மரணம் அடைந்தது, இந்த மாதிரியான செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது. இது என்னென்னு பார்த்தோன்னா, இப்போது சமீப காலமாக தெருநாய்களோட பெருக்கம் வந்து அதிகரிச்சுட்டு வருது. நம்மளோட மக்கள் தொகையும் அதிகமாக அதிகமாக நாம் வந்துட்டு ஒரு நகரம்னாலும் நகரத்துக்கு அடுத்து புறநகர் அப்படி இப்படின்னு இப்போ நகரம் விரிவடைஞ்சிட்டு வருது. இதே மாதிரி ஊர்களும் விரிவடைஞ்சிட்டு வருது. இப்போ தெருநாய்களுக்கு எப்பயுமே நம்ம பார்த்தோன்னா, முன்னெல்லாம் வந்துட்டு நைட்டு வந்து அந்த சாப்பாடு போடுவோம், மிஞ்சின சாப்பாடை போடுவோம். இப்போ நம்ம எல்லாருமே இந்த ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி இதுக்கு போயிட்டோம் பார்த்திங்களா, அந்த ஃப்ரிட்ஜுக்கு போயிட்டனால நம்ம சாப்பாடு மீந்து போகிறதுங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டே கிடையாது. அதனால் தெருநாய்களுக்கு நம்ம உணவளிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்போ வந்து அந்த தெருநாய்கள் ஒரு பக்கம் பெருகிட்டு போகுது. அதுகளுக்கு உணவு தே கிடைக்காத போகிறப்ப வந்து என்னத்தையாவது சாப்பிடுதுங்க, எந்த கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடுது. அப்படிங்கிறப்ப அதுங்களுக்குள்ள உடல்நல பாதிப்பு வந்து வெறி பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் வந்துடுது. அப்படிங்கிறப்ப மனிதர்களை வந்து தாக்குறது அதிகமாயிட்டு வருது. ஒரு பக்கம் நம்ம நகரங்கள் விரிவடைஞ்சிட்டு வருது. தெருநாய்கள் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் வந்துட்டு அது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து எக்கச்சக்கமாக குட்டிகளை போட்டுக்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஆக்சிடெண்ட்டு, நோய் அப்படி இப்படின்னு இறந்தது போக மிஞ்சிற குட்டிகள் வளர்ந்துக்கிட்டே வரும். அப்படிங்கிறப்ப தெருநாய் பெருக்கத்தை வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ பொதுவாக வந்து கட்டுப்படுத்தணும். அவங்கெல்லாம் முன்னெல்லாம் வந்துட்டு நிறையா நாய்களெல்லாம் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிட்டு போவாங்க. பிடிச்சிட்டு போய் ஒன்று அடைச்சி வைப்பாங்க, அல்லது வந்து அதை கொ- கொலை செய்வாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வெறி நாய்களே வந்து நிறையா அதிகமாயிட்டனால குழந்தைகள், முதியோர்களையெல்லாம் கடிக்கிறது வந்து அதிகமாயிட்டு வருது. அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணணுன்ட்டா, இந்த தெருநாய்கள் எல்லாத்துக்கும் வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு அதெல்லாம் பிடிச்சிட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு பட்ட பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து பெருக்கம் வந்து குறைஞ்சிரும். அதுபோக வெறி பிடித்த நாய்களை வந்து கொண்டு போய் அதை கருணை கொலை செய்யணும். ஏன்னா நமக்கு வந்து மனிதர்களுக்கு நம்ம ம மனிதர்கள் வந்துட்டு இரண்டு வகை சொல்கிறாங்க. ஒன்று வந்துட்டு வாகனங்கள்லேயே பயணிக்கக்கூடியவர்கள், டூ வீலர் ஃபோர் வீலரில் போவாங்க. இன்னொன்று நடந்தே போயிட்டு வியாபாரம் பண்ணுறது, ஒரு ஸ்கூலுக்கு போகிறது, இந்த மாதிரி எந்த இடத்துக்குனாலும் நடந்தே போகிறது. இப்போ நடந்தே போகக்கூடிய எளிய மனிதர்களை தான் வந்து இந்த தெருநாய்கள் வந்துட்டு தாக்குறது இதெல்லாம் இருக்குது. அப்போ வந்து அந்த எளிய மனிதர்கள் தான் த தங்களோட பாதுகாப்புக்காக குரல் கொடுக்குறாங்க. இந்த குரலுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மதிப்பளிக்கணும். அப்படிங்கிறப்ப தெருநாய்களை கட்டுப்படுத்துவது வந்து மிக மிக முக்கியம். அதுகளை அதே போல் வீட்டில் வளர்க்குற நாயும் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு கட்டுப்பாடோடு வளர்க்குறதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் வந்து நம்ம, ஏன்டா ரேபிஸ்ங்கிற நோய் வந்து மிக மிக கொடுமையானது. இப்போ கடிச்சிரும், அது ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் அதோட எஃபெக்ட் தெரியும். அது அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காப்பாற்றவே முடியாது. ரொம்ப கொடுமையாக, ரொம்ப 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 மோசமான நிலையில தான் அவங்களோட உயிரிழப்பு நடக்கும். ஆக இது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். இதில் வந்து கவர்மெண்ட்டும் ரொம்ப கவனமாக எடுத்து அதை செயல்படுத்தணும். இந்த விலங்கு நல ஆர்வலரும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இது வந்து மக்களின் உயிர் வாழ்வாதார பிரச்சனை. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.